ஆனால் ப்ரோ ஒரு பிரச்சனை, நான் டூரிஸ்ட் விசாவில் வந்தேன் நான் ப்ரோ.
என்ன
ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், போகணும் திரும்ப.
ஒரு மாசத்துல வீசா முடியுது.
ஓ
இது சூப்பர் விஷயமா இருக்கே ப்ரோ.
என்ன ப்ரோ,
இதுதானே ப்ரோ ஹைலைட்டு. இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது சோகமான கதைகள் இருக்கும் ப்ரோ, அதை எடு யோசி.
ஏன் எங்களோட வாழ்க்கையில சோகமான கதை தான் இருக்கணுமா? நான் சந்தோஷமாக தான் ப்ரோ இருக்கிறேன். நான் 2Kல பிறந்தேன்
ஜட்ஜஸ்கிட்ட சொல்லி கடைசியில் மியூசிக் தான் அடையாளம்னு சொல்லி நான் சொல்லுவேன்.
ப்ரோ. மியூசிக் அடையாளம் எனக்கு தமிழ்லாம் முதல்ல அடையாளம், சரியா? பிறகுதான் மியூசிக் அது இதெல்லாம்.
நான் சொன்னா கேட்க மாட்டான் போல இருக்கு.
இவனா? இவன் சுவிஸ் போயிட்டானா? இந்த பஞ்ச பரதேசி சுவிஸ் போய் என்ன செய்ய போறான்? எனக்கு மாமான்ற ஒரு கேரக்டர் சுவிஸில் இருக்கேனே, அடிக்கிறேன்.
வேலைக்கு போகணும். என்ன இந்த அடி என்ன கோல் பண்ணுது? ஹலோ மருமானே, என்ன கனகாலத்துக்கு கோல் பண்ணிக்கிறீங்க?
மருமகன் எல்லாம் தெரியும். மருமகன் ஒரு கேரக்டர் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு?
என்ன மருமானே, நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க போல இருக்கு.
சந்தோஷமா தான் இருக்கிறேன். என்னையும் சுவிஸுக்கு எடுத்து விடு.
சுவிஸுக்கா? என்ன மருமானே திடீர்னு சுவிஸுக்கு எடுக்க சொல்றீங்க?
பின்ன எங்க அவன் யாரோ இருந்து போய் அங்கே போய் இருந்து இலை இல்லாத மரத்துக்குள்ள இருந்து ரீல்ஸ் போடுறான். நான் இங்கே பனை மரத்துக்குள்ள நிற்கிறேன்.
நீங்க வந்து மருமானே மாசிப்பனிக்கே 4-5 பேர் சீட்டை சுருட்டி போட்டுன்னு உருள்றாள். இங்கே வந்து மைனஸ். நீங்கள் அதெல்லாம் தாங்க மாட்டீங்க. சொன்ன பிள்ளைங்க கொள்ளுங்க மருமானே.
அது நான் பழகி கொள்கிறேன், என்ன எடுத்து விடு.
உங்களுக்கு இங்கே அங்கே என்ன பிரச்சனைப்பா? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்கள் போகிற ஒவ்வொரு சாமானும் மாமா இங்கேருந்து உங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கேன். ஏன் நீங்கள் நிகம்புற நெயில் கட்டுற முதற்கொண்டு நான் இங்கேருந்து அனுப்பிக்கிறேன். அவ்வளோ இதாக வச்சு பார்த்துறேன். உங்களுக்கு என்ன வெளிநாடு
ஆமாம் மாமா, அந்த கதையெல்லாம் வேணாம். நீ எடுத்து விடுறியா இல்லாட்டி குடும்ப பிரச்சனையை கிண்டி விடவா?
மருமா? நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை மருமா. இங்கே வந்து சரியான கஷ்டம் மருமா. நீங்கள் வந்தாச்சும் வேலை செய்யணும். அங்கே இருக்கிற மாதிரி சொகுசாலாம் இருக்கல, அது வேர்க்கும் சரியாக கஷ்டப்பட வேண்டி வரும்
கஷ்டம். அப்ப நீ இங்க வாவேன் கஷ்டப்பட்டா.
மருமா. நாங்கள் வந்து மருமான பிரச்சனையான காலங்களில் வந்து நாங்கள். நீங்கள் அப்படி இல்லையே. நீங்கள் அங்கே நல்ல ஜாலியாக தான் இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு வெளிநாடு
இங்க வர சொன்னா மட்டும் இருக்குல்ல, என்னையே எடுத்து விடு, இல்லாட்டி குடும்ப பிரச்சனையை உண்டு பண்ணுவேன்.
குடும்ப பிரச்சனையா?
நீ எந்த உனக்கு எனக்கு பழைய கதையெல்லாம் தெரியும் சரியா? நீ எப்படி வெளிநாடு போனேன்னு தெரியும் எனக்கு.
என்ன பழைய கதை மருமானே? மருமானே அதெல்லாம் பழைய கதைகள் மருமானே. நீங்கள் அதில் விடுங்க.
எனக்கு தெரியும் தெரியும். உனக்கு உன் தங்கச்சியில குடும்பம் நல்லா வாரது விருப்பம் இல்லை.
அப்படி அப்படி இல்லை மருமானே.
அதுதான் காரணம். எனக்கு பழைய கதை தெரியும் சரியா?
என்ன பழைய கதை?
நீ கள்ளத்தனமா எங்களோட அம்மாவோட உறுதியை வித்து தானே நீ வெளிநாடு போன நீ,
ஐயோ, அந்த கதையெல்லாம் இருக்கிறானே
எனக்கு தெரியும். அதை நான் கிண்டி விட்டு அம்மாட்ட சொல்லி கிண்டி விட்டு குடும்ப பிரச்சனை ஆக்குவேன்.
மருமானே. நிப்பாட்டு நிப்பாட்டு. உனக்கு என்ன இப்போ சுவிசுக்கு வர அவ்வளோ தானே?
ஓ எடுத்து விடு
சரியா வந்து சொல்ல. அடி என்னங்க சிஸ் சிஸ் நேரம் போச்சு. அடுத்த ஷிஃப்ட் வேலைக்கு வர போகணும் மருமானே.
மாமா. சரியான குளிரா இருக்கு இங்கே.
இதைத்தானே நான் முதலே சொன்னேன், இங்கே சரியா குளிர் வராதா வராது. எங்கே கேட்குறீங்க?
ஓ அதான், அதுக்கு தான் நான் இருக்கா வெக்கேஷனுக்கு போயிட்டு வரேன் இந்தியாவுக்கு.
இந்தியாக்கா? அதுக்கு நான் என்ன செய்யணும்?
டிக்கெட் போட்டு விடு.
நான் டிக்கெட் போட்டுக்கிறோம். உனக்கு அங்கே இருக்கே நான் தான் செலவழிக்கணும், இங்கே இருக்கே நான் தான் செலவழிக்கணும். நீ உண்ட காசு நீ செலவழிக்கிற ஐடியாவே இல்லை உனக்கு.
மாமா காணி உறுதி, தங்கச்சி
இந்த கதையெல்லாம் ஆறுடா உங்களுக்கு சொல்லி தராங்க.
அது தெரியுமா எனக்கு.
இதுக்கண்டே இருக்காங்க நான் ஊர்ல.
போட்டு ஒரு டிக்கெட்டை.
போடா போட்டு விட்றேன் போட்டு விட்றேன். சிக் காணியை வச்சு வந்த அவ்வளோ பிரச்சனையா போச்சு.
என்ன வெக்கையா இருக்கு சென்னை, சரியான ஹொட்டா இருக்கு. யாழ்ப்பாணத்தை விட சென்னை வெக்கையா இருக்கு. சென்னை செந்தமிழ் மறந்தேன் உன்னாலே, சென்னை செந்தமிழ் மறந்தேன். கேரள நாட்டுக்கு என்ன ப்ரோ?
ப்ரோ சூப்பராக பாருங்க ப்ரோ.
ஆ
நான் வந்து இந்த வைத்தமிழ் அதில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்கிறேன்.
ஓ ஆ சரி சரி
ஓ, அந்த சேனலோட டிஆர்பி ஏற்றுறதுக்கு என்னென்ன செய்யணுமன்ற விலையெல்லாம் நான் தான் பார்க்குறேன்.
சரி. ஆ ஆ அது கொஞ்சம் டேலண்ட் இருக்கு ப்ரோ.
உங்களோட பாட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓ ஓ சின்ன வயசுலேருந்து நான் படிக்கிறேன்.
ஆ, சின்ன வயசுலேருந்து பழகுறீங்களா? Super bro.
ஆ
ஆனால் உங்களோட தமிழ் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கே.
நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம், ஜாஃப்னா ப்ரோ.
ஆ ஓ ஜாஃப்னா
இதே இல்லை முதல் சொல்லிக்க வேணாம். டேலண்டை விட இதுதானே ப்ரோ முக்கியம். இதை வச்சு நாங்கள் விட டிஆர்பி ஏற்றிக்கிறோம் தெரியுமா?
ப்ரோ.
ஆ,
அண்ணா நான் இப்போ ஜஃப்னாவில் இல்லை ப்ரோ, நான் சுவிஸில் இருக்கேன்.
சுவிஸ் இல்லையா?
ஆ
பரவாயில்ல ப்ரோ. இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது சோகமான கதைகள் இருக்கும் ப்ரோ, அதை எடு யோசி.
ஏன் எங்களோட வாழ்க்கையில சோகமான கதை தான் இருக்கணுமா? நான் சந்தோஷமாக தான் ப்ரோ இருக்கிறேன். நான் 2Kல பிறந்தவன், எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தெரியாது. நான் ஃபன்னாக இருக்கிறேன். 4 மாமா இருக்குது, எல்லாரும் வெளிநாட்டில், ஒரு ஆள் சுவிஸில், ஒரு ஆள் கனடாவில், ஒரு ஆள் லண்டனில், இப்படி இருக்கிறாங்க.
ஆ, என்ன உலகம் முழுக்க இருக்கிறீங்களா?
ஓ
இல்லை ப்ரோ, இதை என்னால் ஏற்றுக்கொள்ளலாம இருக்கு.
இல்லை அப்படி இல்லை
இதை ஆடியன்ஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எங்கட ஆடியன்ஸ் ப்ரோ இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சரிதானே? ஈழத்தமிழன் என்றாலே ஒரு கஷ்டப்பட்டவன், பரிதாபத்துக்குரியவன் மாதிரி தான் நான் காலங்காலமாக காட்டுறோம்.
ப்ரோ, எங்களோட மக்களை பரிதாபத்துக்குரியதாக காட்டக்கூடாதுன்னு எங்களோட அண்ணா சொல்லிக்கிறார் ப்ரோ.
அப்படியா?
ஆ
சரி, அது இருக்கட்டும். இருந்தாலும் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, பரிதாபத்துக்குரிய மாதிரி காட்டினா தான் ப்ரோ எங்களோட சேனலோட டிஆர்பி மாறும். நீயும் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆவாய்.
ப்ரோ
உனக்கும் வின், எனக்கும் வின்.
அதெல்லாம் என்னத்துக்கு ப்ரோ? நான் டேலண்டை நான் பாடுறேன் வேணுமெண்டா, நல்லா பாடுவேன், பாடி டேலண்டை காட்டி முன்னுக்கு வரேனே.
டேலண்டை மட்டும் வச்சு இங்கே நாக்கு வலிக்கிறா தம்பி. எவ்வளோ பேர் சும்மா காணா போயிடுறாங்க ப்ரோ. இது வந்து உனக்கு நல்ல கதை இருக்கும். நீ வந்து இலங்கை தமிழன், உன்னை உண்ட பரிதாபத்துக்குரியவனா காட்டியே நான் வந்து டிஆர்பி ஏற்றிடுவேனே, கோடிக்கணக்கில் உழைச்சிருவேன் நான்.
ஓ
உனக்கு நல்ல சம்பளம் தரேன், நீ ஒன்றும் யோசிக்காத, நீ வா, நீ யோசி, ஏதாவது ஒரு கதை இருக்குன்னு யோசி.
சரியா, அப்படி கதை ஒன்றும் இல்லையே ப்ரோ.
யோசி ப்ரோ, கட்டாயம் இல்லாமல் இருக்குமா ப்ரோ? பாரு.
இது என்ன ப்ரோ உங்களுக்கு அடையாளம் ஏதோ இருக்கு?
என்னது
அடையாளம் ஏதோ இருக்குது இல்லை?
கடைசி என்ன சொன்னி?
அடையாளம் ஏதோ இருக்குது.
அடையாளம். திருப்பி சொல்லு.
அடையாளம் என்ன ப்ரோ? காது கேட்காத.
அடையாளம். ரைட்.
என்ன என்ன
ஃப்ரெஷ்ஷான மேட்டர் கொண்டு வந்துக்கிறா தெரியுமா? நீ ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்துக்கிற. வளமையாக நாங்கள் ஈழத்தமிழர்களை வச்சு வித்தியாசம் வித்தியாசமான கதையோட சொல்லிட்டோம், எல்லாம் பழசா போட்டு.
ஓ ஓ
நீ ஃப்ரெஷ்ஷாக ஒன்று கொண்டு வந்துக்கிற பார்த்தியா? ஃப்ரெஷ்ஷான மேட்டர் ப்ரோ.
என்ன
அடையாளம், அடையாளம்.
அடையாளம் நீ சொல்லு ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்ல வாரீங்க?
நீ வந்து சுவிட்சர்லாந்து போயிருக்கிறாய், அடையாளம் இல்லாமல் இருக்கிறான்னு நீ சொல்லு.
ஆ ப்ரோ, கதைக்கிறேன்னு என்ன கதைக்கலாம்னு இல்லை, சரியா? அடையாளம் இல்லைன்னு கதைக்காதீங்க. ஒருத்தண்ட தாய்மொழி தெரியாட்டி தான் அடையாளம் இல்லாமல் போவான், சரியா? எந்த தாய்மொழி எனக்கு தெரியும், தமிழ். அதில் எழுத படிக்க எல்லாமே தெரியும். எந்த அடையாளம் தமிழ் தான் ப்ரோ. நீங்களும் தமிழ் தானே?
ஓ,
ஆ, தமிழ் ப்ரோ. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழ் தான் எங்களோட அடையாளம்.
தமிழ் தான் அடையாளம்.
ஆ
இது தம்பி, நீ வந்து ரீல்ஸில் சீமாண்ட ஸ்பீச்சை பார்த்துட்டு நீ கதைக்கிறான்னு எனக்கு கிடையாது தெரியுது.
ப்ரோ
இதை வச்சுக்கொண்டு நாங்கள் டிஆர்பி ஏற்றலாம். சரி, நீ வந்து டிஆர்பி ஏற்ற வேணும், நீ வந்து ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகணும்னு சொன்னால் நான் சொல்கிறேன் நீ செய். நான் எல்லாம் உனக்கு எழுதி தரேன். நான் அங்கே ஜட்ஜஸ் இருக்கிறாங்க, ஜட்ஜஸ்கிட்ட சொல்லி கடைசியில் மியூசிக் தான் அடையாளம்னு சொல்லி நான் சொல்லுவேன்.
ப்ரோ மியூசிக் அடையாளம் எனக்கு தமிழ் தான் முதல்ல அடையாளம், சரியா? பிறகுதான் மியூசிக் அது இதெல்லாம்.
நான் சொன்னால் கேட்க மாட்டான் போல இருக்கு ப்ரோ. உன்னை வந்து ஃபேமஸ் ஆகுறேன்னு சொல்கிறேன், உன்னை வச்சு எங்களோட சேனல்லையும் வளர்க்கலாம்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ப்ரோ ப்ரோ இருங்க இருங்க இருங்க.
உனக்கு செய்யறாடி நான் போகிறேன் போ.
நான் பாட்டு பாடணும்னு ஆசை இருக்கு ப்ரோ, பாடுவேன், சேர்த்துக்கணும்.
அப்போ நீ அதோட சேர்த்து நான் சில சில விஷயங்கள் எழுதி தரேன். அதை ஒரு 5 ஸ்கிரிப்ட் எடுப்போம்.
ஆ
ஒரு ஸ்கிரிப்ட் உனக்கு, மிச்சம் 4 ஸ்கிரிப்ட் மற்ற ஜட்ஜஸுக்கு, மிச்சம் எல்லாம் கேமராமேன் பார்ப்பேன்.
ஆ ஆ சரி
ஓகேயா? மற்றது வந்து ஷூவெல்லாம் கலட்டி போட்டுட்டு செருப்பை போட்டுன்னு வா. சரி, சங்கிலியெல்லாம் கலட்டி வைக்கணும். சரியா? செயின்கெல்லாம் கலட்டி வைக்கணும். இந்த இதுகள் மோதிரங்கள் இதெல்லாம் போடக்கூடாது.
ப்ரோ, என்ன
தலைமையெல்லாம் கலாச்சி விட்டுட்டு பரதேசி மாதிரி வா. சுவிஸ்லேருந்து வர மாதிரி வரக்கூடாது.
இது? என்ன ப்ரோ இது கொடுமையா இருக்கு.
விளாங்குதா?
நான் இப்படித்தானே இருக்கு, இப்படித்தானே வரணும்.
இது முதல்ல சொல்ல வலிக்கிறியா? உனக்கு நீ ஃபேமஸ் ஆகணுமா இல்லையா?
சரி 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 சரி. ஆனால் ப்ரோ ஒரு பிரச்சனை, நான் டூரிஸ்ட் விசாவில் வந்தேன் நான் ப்ரோ.
என்ன?
ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், போகணும் திரும்ப.
ஒரு மாசத்துல வீசா முடியுது.
ஓ
இது சூப்பர் விஷயமா இருக்கே ப்ரோ.
என்ன ப்ரோ, என்ன சொல்கிறீங்க?
இதுதானே ப்ரோ ஹைலைட்டு. ஒரு மாசத்துல வீசா முடியுது.
ஓ
சூப்பர் விஷயம், சூப்பர் கண்டென்ட் தெரியுமா?
நான் பாடையில அதே ப்ரோ, அங்கால செலக்ட் ஆனாலும்.
நான் மிச்சத்தை பார்க்குறேன் தானே.
ஆ
நீ வா, 2 விஷயத்தை ஞாபகத்தில் வச்சிரு.
ஆ
ஒன்று வந்து உனக்கு அடையாளம் இல்லை, மற்றது வந்து ஒரு மாசத்துல வீசா முடியுது.
ஓ ஓ
ரெண்டையும் வச்சு எப்படி உன்ன டிஆர்பி ஏற்றுறேன்னு வாரேன்.
ஆ
சிம்பிளாக இதுதான் ஹைலைட்டு, முக்கியமான விஷயம் தெரியுமா?
ஆ
ஆனால் டூரிஸ்ட் விசான்றது எக்காரங்களும் சொல்லக்கூடாது.
Okay okay okay.
வா.
அப்போ இப்படித்தான் நடக்குதா எல்லாம்? சென்னை செந்தமிழ் மறந்தேன் உன்னாலே, சென்னை செந்தமிழ்.